வணக்கம். நிறங்கள் நம்மை சுற்றிலும் இருக்குது. அவை நம்ம வாழ்க்கையில் மிக முக்கிய பங்கு வகிக்குது. அவை நம் மனநிலையை உற்சாகப்படுத்துறதுக்கு உதவி செய்யுது. அதே சமயம் சில நேரங்கள் நம்மை சோர்வடையவும் செய்யுது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. நம்ம முன்னோர்கள் வந்து பார்த்திங்கன்னா கருப்பு ஆடைகளை அணியக்கூடாது அப்படின்னு எப்போவுமே பெரியவங்க சொல்லுவாங்க. பொதுவாக நம்ம கோவில், திருமணம், வளைகாப்பு போன்ற சுப காரியங்களுக்கு போகும்போது கூட கருப்பு நிற ஆடைகளை அணிஞ்சோன்னா நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்க திட்டி அதை மாற்றிட்டு வா, வேறு உடை அணிஞ்சிட்டு வான்னு சொல்லுவாங்க. ஏன் கருப்பு நிற ஆடையை அணியக்கூடாது, வேறு எந்த நிற ஆடைக்கும் இது போன்ற கட்டுப்பாடு இல்லை அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம ஒரு சில விஷயங்களை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாக கருப்பு அப்படிங்கிறது சனி பகவானுக்கு மிகவும் பிடிச்ச நிறம். கருப்பு நிறம் அதிகப்படியான எதிர்மறை ஆற்றலை தரக்கூடிய ஒரு நிறம்னு நம்புறதுனாலையும் கருப்பு நிறம் அப்படிங்கிறதுனாலேயே அசுபமாக கருதப்படுது. அது மட்டும் இல்லாமல் கருப்பு நிறம் காளி தேவியை குறிக்குது. காளியின் தாக்கத்தால் அமாவாசை இரவு அன்று முழுவதுமாக இருள் சூழ்ந்துவிடும் அப்படிங்கிறது ஐதீகம். இதனால் வாழ்க்கையில் அவர் அனைத்து வர்ணங்களையும் நீக்கி கருமையை கொடுக்கறதா சொல்லப்படுது. அதனால தான் கருப்பு நிறம் அப்படின்னாலே எல்லோருமே பயப்படுறாங்க. இதனாலேயே கருப்பு நிறம் அசுபமாகவும் கருதப்படுது. விசேஷ நாட்களையும் சுப நிகழ்ச்சிகளையும் கருப்பு நிற ஆடைகளை அணியிறதுனால எதிர்மறை ஆற்றல் அதிகரித்து நல்ல நிகழ்ச்சிகளில் ஏதாவது கெட்டது நடந்துருங்கிற வாய்ப்பு அதிகங்கிற பயத்தினால பெரியவங்க சுப நிகழ்ச்சிகளுக்கும் கோயில்களுக்கும் போகும்போது கருப்பு நிற ஆடைகளை அணியிறத எல்லாருமே தவிர்க்கணும்னு சொல்கிறாங்க. கருப்பு நிறம் சனி பகவானுக்கு பிடிச்ச நிறம் அப்படிங்கிறதுனாலயே சனி நல்ல வீட்டில் இருந்து அவங்கவுங்க ராசிக்கு தகுந்த மாதிரி சனி பகவான் நல்ல வீட்டில் அமர்ந்திருந்தாங்க அப்படின்னா சில சமயங்களில் ஜோதிடர்களுமே கருப்பு நிறத்தை அணியிறதுக்கு அறிவுறுத்துகிறாங்க. அதே சமயம் சனியின் வீடு சரியாக இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம கருப்பு நிறத்தை அணியிறது வந்து அபசகுணமாக தான் சொல்லப்படுது. இந்து மதத்தில் கருப்பு நிறம் தீய சக்தியை குறிக்கிறதா கருதப்படுது. இது மரணம், இருள் மற்றும் துக்கத்தை குறிக்கிறதுனால கருப்பு நிறத்தை முற்றிலுமாகவே தவிர்க்கிறாங்க. தீய கண்ணை தடுக்கிறதுக்கு கருப்பு பெரும்பாலும் பயன்படுத்தப்படுது. குழந்தைகளின் நெற்றியில் அல்லது அழகாக தோன்றும் எவருக்கும் ஒரு சிறிய கருப்பு புள்ளியை நம்ம வந்து ஒரு திருஷ்டிக்காக வைக்கிறது அப்படிங்கிறது நம்மளோட பாரம்பரியத்தில் இருக்குது. அது வந்து தப்பு கிடையாது. ஆனால் நம்ம முழுவதுமே ஒரு சுப நிகழ்ச்சிக்கு முழுக்க முழுக்க கருப்பு நிறத்தில் இருக்கிற மாதிரி ஆடைகளை அணிஞ்சிட்டு போகிறது நமக்கு நல்ல விதமாக இருந்தாலும் பார்க்குறவங்களுக்கு அது எதிர்மறை ஆற்றலை அதிகப்படுத்தும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதே மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமைகளில், செவ்வாய்க்கிழமைகளில், திங்கக்கிழமைகளில் கருப்பு நிறம் அணியிறத நிறையவே தவிர்த்துக்குவாங்க. திங்கட்கிழமை பொதுவாக நம்ம சிவனுக்கு உகந்ததாக இருக்கிறதுனால சிவபெருமானை வழிபடுறதுக்கு நம்ம திங்கட்கிழமையில் சிவபெருமானை வழிபடுறோம். அந்த நாள் அன்னைக்கு வந்து சிவபெருமான் வந்து அழிக்கிற கடவுள் அப்படிங்கிறதுனால கடவுள் பொதுவாக திங்கட்கிழமை கருப்பு உடை ஏன் அணியக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை சிவபெருமானை வழிபடுறதுக்கு நம்ம கடைபிடிச்சிட்டு வரோம். அப்படி இருக்கும்போது சிவபெருமான் அழிக்கிற தெய்வமாக பார்க்கப்படுறாரு. அந்த அன்னைக்கு கருப்பு உடை அணியிறது இனியுமே எதிர்மறையாக கருதப்படுது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் அனுமனுக்கு உகந்த தினமாக பார்க்கப்படுறதுனால நம்ம வந்துட்டு அந்த அன்னைக்கும் அனுமன் வந்து கருப்பு நிறத்தை முற்றிலுமாக விலக்கிட்டாரு அப்படின்னு சொல்லப்படுது. அது ஐதீகமாக இருக்குது. அதனால் அனுமனை வழிபடுறவங்க செவ்வாய்க்கிழமைகளையும் சனிக்கிழமைகளையும் அனுமனுக்கான முக்கியமான நாட்களில் கருப்பு அணியிறதை தவிர்த்துக்கணும். சனிக்கிழமை சனி பகவானுக்கு உகந்த நாள். நம்ம கருப்பு அணியிறோம் அப்படின்னாலும் கடைசிக்கு அனுமனை வழிபட போகும்போது, கோவிலுக்கு போகும்போதாவதும் நம்ம சிவப்பு நிறத்தை அணியிறது உன்னதமாக சொல்லப்படுது. கருப்பு நிறத்தை முடிஞ்ச அளவுக்கு அனுமன் வழிபாட்டிலையும் தவிர்த்துக்கணும்னு சொல்கிறாங்க. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.